உக்ரைனுக்கு இது வரைக்கும் நம்ம கொடுத்த உதவிகள் எல்லாம் போதும். ஏற்கனவே உக்ரைனுக்கு கொடுக்கப்பட்ட ஃபண்ட்ஸ், அதுவும் குறிப்பாக சொல்லணும்னா இந்த யூஎஸ் சைட்னு இருந்துக்கூடிய அந்த கம்ப்ளீட் ப்ரோக்ராமையும் ஷட் டவுன் பண்ணதுக்கு அப்புறமா இதன் மூலயமா உக்ரைனுக்கு ஏகப்பட்ட பில்லியன் டாலர்ஸ்ன்றது உதவிகளாக கொடுக்கப்பட்டிருக்கு. ஆனால் இதுக்கான ப்ராப்பரான கணக்கு அமெரிக்காவோட அரசாங்கத்தில் கிடையாது. இதில் ரெண்டு பக்கமும் தவறுகளானது நடந்திருக்கு. ஸோ ரெண்டு தரப்புல இருந்தும் இப்போ நாங்கள் இன்வெஸ்டிகேஷன் ஆரம்பிக்க போகிறோம். எந்தெந்த பில்லியன் டாலர் யார் யாருக்காக போயிருக்கு, இதை யாரெல்லாம் எப்படி செலவு பண்ணுறாங்கன்றதை நாங்கள் கண்டுபிடிக்க போகிறோன்னு அமெரிக்காவுக்கான ஸ்பெஷல் என்வாய், உக்ரைனுக்கான ஸ்பெஷல் என்வாய் இன்னைக்கு ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் இந்த யூஎஸ்ஐட் ப்ரோக்ராம்ன்றது ஷட் டவுன் பண்ணப்பட்டதுக்கு அப்புறமா தோண்ட தோண்ட பூதம் கிளம்புற மாதிரி அதுக்கு பின்னாடி ஏகப்பட்ட பிரச்சனைகள் ஒவ்வொன்றா வந்துட்டு இருக்கு. இந்த பெய்டு மீடியாஸ் எப்படி ஒர்க் பண்ணிட்டு இருந்தாங்க, ஒவ்வொரு மீடியாஸ்க்கும் எத்தனை மில்லியன் டாலர்ஸ் கொடுக்கப்பட்டது இவங்க சார்புடைய செய்திகளை வெளியிடுறதுக்குன்னு சொல்லிட்டு ஒவ்வொரு செய்தியா வெளியில வந்துட்டு இருக்கு. ஸோ இது எல்லாத்தையுமே இந்த பதிவில் நம்ம பார்க்க போறோம். குறிப்பா ரஷ்யா உக்ரைன் சம்மந்தப்பட்ட சில முக்கியமான அப்டேட்ஸையும் சேர்த்து. ஸோ வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். நான் உங்கள் அக்கே Tamil Pokkisham T P Trendings. உக்ரைனை பொறுத்த வரைக்கும் நெதர்லாந்து கிட்ட இருந்து அடுத்த பேட்ச் ஆஃப் எஃப் சிக்ஸ்டீன் விமானங்கள்ன்றது அவங்க கிட்ட வந்து சேர்ந்திருக்கு. இதை உக்ரைனோட மினிஸ்ட்ரி ஆஃப் டிஃபென்ஸ் அபிஷியலா கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. எத்தனை விமானங்கள் வந்துச்சுன்ற அந்த எண்ணிக்கை தெரியலனாலும் உக்ரைனோட விமானப்படையோட பலம்ன்றது நாளுக்கு நாள் அதிகமாகிட்டே இருக்கு. அதுக்கு ஒரு நல்ல உதாரணம் சமீபத்தில் கிடைக்கப்பட்ட மிராஜ் டூ தௌசண்ட் விமானங்களும் இந்த எஃப் சிக்ஸ்டீன் விமானமும். என்னதான் எஃப் சிக்ஸ்டீன் மேல நிறைய அக்யூசேஷன்ஸ் இருந்தாலும் மூன் ஃபிஷ்னு கோட் நேமுடைய ஏற்கனவே ஒரு விமானம் இறந்திருந்தாலும் இந்த விமானங்களோட வருகை நூறு சதவீதம் உக்ரைனோட அந்த டிஃபென்ஸ் பவர் அதிகப்படுத்தும். ஆனா அதை எப்படி அவங்க பயன்படுத்துறாங்கன்ற ஒரு விதமும் இதுல ரொம்ப முக்கியமான நடக்கும். ஏன்னா உக்ரைனோட விமானங்களை பொறுத்த வரைக்கும் சோவியத் ஏரா விமானங்கள்ல அவங்களுக்கு நல்ல ஒரு அனுபவம் இருந்தாலும் வெஸ்டர்ன் கவுண்டர் பார்ட்ஸோட விமானங்கள்ன்றது இந்த குறைந்த நேரத்துல அதிகமான ட்ரைனிங் கொடுக்கப்பட்டதுனாலையும் இல்ல ஒரு கம்மியான டைம்லைன் ஃபிக்ஸ் பண்ணிட்டு அதுக்குள்ள ரஷ் பண்றதுனாலையும் இதை அவங்க காம்பேட்ல யூஸ் பண்றப்போ அதுல தவறுகள் நடக்கிறதுக்கும் அதிகமா இருக்கு. ஸோ இதெல்லாம் எப்படி உக்ரைன் ஓவர் கம் பண்ண போறாங்க? ஒரு பக்கம் விமானங்களோட எண்ணிக்கை அதிகரிச்சிட்டு இருந்தாலும் இந்த சர்க்கம்ஸ்டன்சஸ் எல்லாம் எப்படி அவங்க ஓவர் கம் பண்ண போறாங்கன்றதை பொறுத்து தான் உக்ரைனோட வெற்றி இது அவங்களுக்கு இப்போ ஒரு பெரிய வரமா மாறுதா இல்லை பிரச்சனையா மாறுதான்றதே தெரியும். அது மட்டும் இல்லாம நெதர்லாந்து இந்த முறை வெறும் விமானங்களை மட்டும் கொடுக்கல, அந்த விமானங்களுக்கு தேவையான அடிஷ்னல் செட்ஸ் ஆஃப் இன்ஜின்ஸையும் ஏர் டு ஏர் மிசைல் தேவைக்கு அதிகமாகும், அதாவது அவங்களோட ஸ்டாக்ஸ்ல எதெல்லாம் எடுத்து ஓரங்கட்டலாம்னு வச்சிருக்காங்களோ, எதெல்லாம் வந்து ரொம்ப நாளாக பயன்படுத்தாம இருக்கு, இல்லை எதெல்லாம் வந்து கூடிய சீக்கிரத்தில் எக்ஸ்பயர் ஆக போகுதோ அது எல்லாத்தையும் உக்ரைனுக்கு இப்போ கொடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. இது வந்து உக்ரைனுக்கு உதவிகளாக அவங்க கொடுத்தாலும் இந்த ஸ்டாக் பைல்ஸ் எல்லாம் கிளியர் பண்ணிட்டு அடுத்த செட் ஆஃப் டிஃபென்ஸ் பட்ஜெட்ஸ்ல இன்னும் அதிகமான உதவிகளை நாட்டோ கிட்ட இருந்தும் அமெரிக்கா கிட்ட இருந்தும் வாங்குறதுக்கான அவங்களோட திட்டங்களில் ஈடுபட்டிருக்காங்க. ஸோ உக்ரைனுக்கு உதவிகள் பண்ற மாதிரி பண்ணிட்டு அதுக்கு ஏற்ற மாதிரி அவங்களோட ஸ்டாக் பைல்ஸ்ல புது வகையான ஆயுதங்களை வாங்கி நிரப்பிட்டு இருக்காங்கன்னு சொல்லலாம். இன்னொரு பக்கம் பார்த்தோன்னா ஏடிஎஸ்எம்எஸ் ஏவுகணையோட பயன்பாடு சுமி ரீஜன்ல இருந்து அதிகப்படுத்திருக்கு. இதுல சுமி ரீஜன்ல இருந்து வந்திருக்கக்கூடிய ரெண்டு வீடியோஸ் இப்போ ஆன்லைன்ல ரொம்ப வேகமா வைரல் ஆயிட்டு இருக்கு. இது ரஷ்யாவோட மீடியாஸ்ல எப்படி ஒரு கிளைம் வச்சிருக்காங்கன்னா, சிவிலியன்ஸை உக்ரைன் ஷீல்டா யூஸ் பண்றாங்க நார்மலா. ஏன்னா இந்த ஏடிஎஸ்எம்எஸ்ன்றது மொபைல் லான்ச்சர்ஸ் மூலியமாக லான்ச் பண்ணக்கூடிய ஒரு யூனிட் தான். அந்த மொபைல் லான்ச்சர்ஸை கொண்டு வந்து சிவிலியன்ஸ் அதிகமாக இருக்கக்கூடிய பகுதிகளில், ரெசிடென்ஷியல் பில்டிங்கால சூழப்பட்ட ஒரு பகுதிகளில் இருந்தும் அதிகமான அப்பார்ட்மெண்ட்ஸ் இருக்கக்கூடிய பகுதிகளில் இருந்தும் லான்ச் பண்ணுறாங்க. இப்படி லான்ச் பண்ணுறப்போ திரும்ப ரஷ்யா அந்த லான்ச் சைட்ஸை நோக்கி ரிட்டாலியேஷன் அட்டாக் பண்ணுறப்போ சிவிலியன்ஸை அடிச்சிட்டாங்கன்ற மாதிரி ஒரு செய்தியை உக்ரைன் வெளியிடுறதா அந்த அந்த லோக்கல் பகுதியை சேர்ந்த இரண்டு பெண்மணிகள் பேசக்கூடிய இல்லை அந்த ரெண்டு பெண்மணிகள் எடுக்கப்பட்ட ஒரு இன்டர்வியூன்னு சொல்லிட்டு ரஷ்யாவோட ஊடகங்கள் ஒரு செய்தியை வெளியிட்டிருக்காங்க. இதோட அத்தன்டிசிட்டின்றது செக் பண்ண முடியல, ஏன்னா இது ரஷ்யன் மீடியாக்களில் மட்டும்தான் இது ஒரு செய்தி வெளியில் வந்துருக்கு. இது உண்மையாக இருக்கிறதுக்கும் சான்சஸ் இருக்குது. ஏன்னா சுமி ரீஜனில் இருந்து தான் கடந்த ஒரு ரெண்டு வாரமாக ரஷ்ய பகுதிகள் மேலே உக்ரைன் அவங்களோட ஹைமார்ஸ் தாக்குதலையும் நடத்திட்டு இருக்காங்க, ஏடிஎஸ்எம்எஸ் அட்டாக்கையும் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ சிவிலியன்ஸை திரும்பவும் இந்த இடத்துல உக்ரைன் ஷீல்டா கேடயமாக பயன்படுத்திட்டு இருக்காங்கிறதா ரஷ்யாவில் ஒரு குற்றச்சாட்டானது வைக்கப்பட்டிருக்கு. ஸோ இப்போ இந்த யூஎஸ்ஐடை பற்றி வருவோம். அதுக்கு முன்னாடி இஸ்ரேல் பற்றின ஒரு சின்ன அப்டேட் வந்திருக்கு, அதையும் பார்த்து முடிச்சிருவோம். இப்போ இஸ்ரேலுக்கு எதிராக எகிப்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நீங்கள் காசாவை வந்து எடுத்தீங்கன்னா, இல்லை காசாவை பற்றின அந்த பேச்சுக்களானது நீங்கள் அதிகமாக எடுத்துகிட்டே இருந்தீங்கன்னா இது ஒரு மிகப்பெரிய டிசாஸ்டரில் போயிட்டு முடியும். ஏன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டுக்கு அப்புறம் இஸ்ரேல் கூட நார்மலைசேஷனுக்கு வந்த முதல் அரபு நாடுனா எகிப்து தான். இப்போ எகிப்துக்கே வந்து காசாவில் இருக்கக்கூடிய மக்களை நீங்கள் அகதிகளாக அனுப்பணும், இல்லை அங்கே உங்களுக்கு தேவையான வீடுகளை நீங்கள் கட்டித்தரேன்னு சொல்கிறது இஸ்ரேலுக்கும் எங்களுக்குமான உறவுகளை பாதிக்கும். இந்த நார்மலைசேஷன் ஏற்படுத்தப்பட்டதுக்கான காரணத்தையே முறியடிச்சிரும். ஸோ இந்த திட்டங்களை நீங்கள் கைவிடுறது நல்லது. மாற்று வழிகள் நீங்கள் ஒன்று யோசிக்கிறத விட காசா மக்களை அந்த இடத்துல குடியமர்த்துறது தான் நல்லதுன்னு ஓப்பனான ஒரு வார்னிங்கை கொடுத்துருக்காங்க. இது வந்து ட்ரம்ப்போட இந்த ப்ரொபோசல் வந்ததுக்கப்புறமா நான் காசாவை எடுக்க போகிறேன், காசாவை எடுத்துட்டு அவங்களை அங்கே வீடு கட்டி தரப்போறேன், காசாவை எடுத்துட்டு இங்கே வீடு கட்டி தரப்போறேன், நீங்கள் அவங்களை எடுத்துக்கோங்க, இவங்க அவங்களை எடுத்துக்கோங்கன்னு மாறி மாறி எப்படியெல்லாம் ஏன்பா நீ இதை பண்ணா என்ன, நீ இதை பண்ணா என்ன, யார் யாரெல்லாம் கேள்வி கேட்டிருந்தாரோ இப்படி ஒரு ரியாக்ஷனை கண்டிப்பாக அமெரிக்கா எதிர்பார்த்திருக்க மாட்டாங்க. Russia, China, European Union, African countries, Middle ஈஸ்டில் இருக்கக்கூடிய அரபு நாடுகள் எல்லாரும் அமெரிக்காவுக்கு எதிராக ஒரே டைம்ல திரும்பிட்டாங்க. என்னடா மொத்தமாக ஒன்று கூட்டிட்டீங்கன்ற மாதிரி தான் இந்த காசான்ற ஒரு பகுதி எடுக்கணும்னு சொன்ன அந்த ஒரு வார்த்தைக்காக அவ்வளோ பெரிய எதிர்ப்பு ஏற்பட்டுச்சு. ஆனால் இதை ட்ரம்ப் வந்து கண்டுக்குவாரா இல்லை இதை தாண்டி அவரால் எதுவும் செய்ய முடியுமான்றது ஒரு பெரிய கொஸ்டின் மார்க் தான். ஆனால் இவரோட அந்த ஒரு ஸ்டேட்மெண்ட்டுக்கு ஏகப்பட்ட எதிர்ப்பானது இப்போ கிளம்பியிருக்கு. இது மறுக்க முடியாத உண்மை. ஸோ இந்த பிரச்சனைகள் எல்லாம் இப்படி ஒரு பக்கம் போயிட்டு இருக்க, அமெரிக்காவோட இந்த யூஎஸ்ஐன்னு சொல்லக்கூடிய ஒரு ப்ரோக்ராம் ஷட் டவுன் பண்ணப்பட்டுச்சு. அது ஷட் டவுன் பண்ணப்பட்டதுக்கு அப்புறமா ஏன்னா நீங்களாடா இவ்வளோ நாள் இப்படி பண்ணிட்டு இருந்தீங்கன்னு சொல்கிற அளவுக்கு ஒவ்வொரு நாளும் அதுக்கு பின்னாடி இருந்த பிரச்சனைகள் இதெல்லாம் வந்து இதை நம்ம ஜஸ்ட் ஒரு ஷார்ட் நோட்டாக மட்டும் தான் பார்க்க போகிறோம். ஏன்னா கடந்த ஒரு ரெண்டு மூணு நாட்களாக இது ஒரு பெரிய டாப்பிக்காக மாறிட்டு இருக்கு. அதை பற்றி தனியாக ஒரு வீடியோ பார்க்கலாம் ஐடியாவிலும் இருக்கேன். ஸோ அதை லாஸ்ட்டாக கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த யூஎஸ்ஐட் ப்ரோக்ராமில் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அமெரிக்காவிலேருந்து பல நாடுகளுக்கு உதவிகளானது போகும்ல, மெயினாக ரஷ்யா உக்ரைன் போகிற கான்சென்ட்ரேட் பண்ணி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலேருந்து ஆவரேஜாக ஒரு மாதத்துக்கு ஒன் பில்லியன் டாலர்ஸ்க்கும் அதிகமாக நேரடி கேஷாக கொடுத்துருக்காங்க. இந்த நேரடி கேஷாக கொடுத்தது அங்கே இருக்கக்கூடிய ஃப்ரண்ட்லைன் சோல்ஜர்ஸ்க்காகவா? இல்லை. அங்கே சண்டை போட்டு காயமடைஞ்ச இராணுவ வீரர்களுக்காகவா? இல்லை. அங்கே இல்லை வேற ஏதாச்சும் இப்போ வந்து ஒரு குடும்பத்தில் வந்து ஒரு இராணுவ வீரர் இழந்துட்டு தவிக்கிற அந்த குடும்பத்துக்கா? இல்லை உக்ரைனோட வேற ஏதாச்சும் கவர்மெண்ட் ஃபண்டிங்க்கு அந்த மாதிரி கொடுக்கப்பட்டிருக்கா? இது எதுக்குமே கிடையாது. வெறும் மீடியா செய்திகளுக்காகவும் ரஷ்யாவிலிருந்து ரஷ்யன்ஸ் எதிராக பேசுகிற மாதிரி அந்த வீடியோஸ் ரெடி பண்ணுறதுக்காகவும் இங்கே இருக்காங்கல்ல மெயின் ஸ்ட்ரீம் மீடியாஸ், எந்த மீடியாஸ் வேணால் நீங்கள் எடுத்துக்கோங்க. ஒரு சின்ன ஒரு சார்ட் போட்டு காமிக்கிறேன். இது ஒரு சின்ன மீடியாவோட கணக்கு தான். எத்தனை மில்லியன் டாலர்ஸ் ஒரு மாசத்துல இந்த டிபார்ட்மெண்ட்ல இருந்து அவங்களுக்காக கொடுக்கப்பட்டிருக்கு. மெயினாக இந்த ஒரு கான்ஃப்ளிக்ட் சம்மந்தப்பட்டு இதை பற்றின செய்திகளை வெளியிடுறதுக்காகவும், இது மட்டும் இல்லாமல் ட்விட்டர் அக்கௌண்ட்ஸ், யூடியூப் சேனல்ஸ், இந்த மாதிரி எக்கச்சக்கமான பேர்களுக்கு எப்படி நேரடியான ஃபண்டிங் போயிருக்கின்றது ஒவ்வொன்றா இப்போ எக்ஸ்போஸ் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. இப்போது இந்த உக்ரைனோட ஃப்ரண்ட் லைனில் இருக்குல்ல முக்கியமான மாகாணங்கள், அக்க அங்கே இருக்கக்கூடிய முக்கியமான கவர்னர்ஸ், அந்த அந்த மாகாணத்தோட கவர்னர்ஸ் எல்லாம் அங்கே யாருமே உக்ரைனியர்கள் இல்லைன்ற ஒரு செய்தி வந்திருக்கு. நேரடியாக அமெரிக்காவோட இன்ஃப்ளூயன்ஸ்னால இவங்களோட ஆளுங்க உள்ளே போயிட்டு அந்த இடத்துல கவர்ன் பண்ண ஆரம்பிக்கிறது, இல்லை அவங்களுக்கு தேவையான அந்த முக்கியமான உதவிகளை கொடுக்கறதுன்னு சொல்லிட்டு ஆக்சுவலாக இதெல்லாம் வந்து ஒரு பெரிய ஆப்ரேஷன். ஆக்சுவலாக இது வந்து ஒரு எப்படி சொல்றது, இது மாதிரிலாம் நடக்குமான்னு கூட யாரும் யோசிச்சிருக்க மாட்டாங்க. இதெல்லாம் வந்து கான்ஸ்பிரசி தியரி மாதிரி இருந்துச்சு. ஓ, இப்படியெல்லாம் கூட பண்ணுவாங்களா, இந்த மாதிரியெல்லாம் கூட நடக்குமான்னு எல்லாமே நடந்திருக்கு. ஆன்லைனில் நடக்கக்கூடிய அந்த டேக் வார்னு சொல்லுவாங்கல்ல, நார்மலாக ஒரு ஹேஷ்டேக்கை போட்டு அதை ட்ரெண்ட் பண்ணிட்டு நம்ம ஊரில் இந்த விஜய் அது அனில் அமின்னு சொல்லிட்டு அடிச்சுப்பாங்க, ஏடிஎம்கே டிஎம்கே அடிச்சுப்பாங்க. இதெல்லாம் ரொம்ப பெரிய லெவலில் பண்ணியிருக்காங்க. யாராச்சும் ஒருத்தவங்க வந்து இவங்களுக்கு எதிரான செய்தியை வெளியிட்டாங்கன்னா அவங்கள டார்கெட் பண்ணி அவங்கள எக்ஸ்போஸ் பண்ணுறது வரைக்கும், அவங்களோட எக்ஸ்போஸ் பண்ணுறதுனா நான் இந்த இடத்துல அவங்க தப்பு பண்ணி அவங்கள எக்ஸ்போஸ் பண்ணாங்கன்னு சொல்ல, அவங்களோட பர்சனல் டீட்டெயில்ஸை எடுத்து அதை ஆன்லைனில் வெளியிடுறது. இப்போ நார்மலாக ஒருத்தவங்க ஒரு ப்ரொஃபைல்ல இருந்து கவர்மெண்ட்டுக்கு எதிரான ஏதாச்சும் ஒரு செய்தி வெளியிடுறாங்க, இல்லை இந்த ரஷ்யா உக்ரைன் போரில் அமெரிக்காவுக்கு எதிரான ஏதாச்சும் ஒரு செய்தி வெளியிடுறாங்கன்னா அவங்களோட கம்ப்ளீட் பர்சனல் டீட்டெயில்ஸை எடுத்து ஆன்லைனில் லீக் பண்ணுறது, அவங்கள இந்த மாதிரி வந்து மிரட்டுறதுன்னு சொல்லிட்டு எல்லாமே இந்த ஒரு ஃபண்டிங்ல தான் நடந்திருக்கு. அதுவும் அமெரிக்கர்களுக்கு எதிராகவே நடந்திருக்கு. இதுதான் இப்போ வந்து ஒரு பெரிய டாப்பிக்காக போயிட்டு இருக்கு. நீ வந்து வேற ஏதோ ஒரு ஃபாரின் ஆப்ரேஷனுக்காக மெயினாக எல்லாமே வந்து சிஐஏவோட தூண்டுதலின் பேரில் ஏதோ ஒன்று பண்ணியிருக்கீங்க, சரி, ஆனால் அதை எடுத்து அமெரிக்கர்களுக்கு எதிராகவே ஏன் இந்த மாதிரி பயன்படுத்துறீங்கிறது தான் இப்போ ஒரு மெயினான கேள்வியாக போயிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாமல் இதில் பல்வேறு முறைகேடுகள் நடந்திருக்கு. இந்த மாதிரி ரஷ்யா உக்ரைன் போரில் ஏகப்பட்ட பில்லியன் டாலர்ஸ்ன்றது கணக்கில் வராமல் போயிருக்கு. இதை வந்து உக்ரைன் சைட்லேயும் நடந்திருக்கு, அமெரிக்கன் சைட்லேயும் நடந்திருக்கு. இதெல்லாம் நம்ம இப்போ சரி பண்ணணும். இது எல்லாத்தையும் இப்போ நம்ம திரும்பவும் நார்மலாக்கணும்னா இது எல்லாத்தையும் கணக்கில் கொண்டு வரணும்னு உக்ரைனுக்கான ஸ்பெஷல் என்வாய் சொல்லியிருக்காரு. இதோட அடுத்த கட்டம் இப்போ என்ன ஆகும்னா, ரெண்டு சைட்ல இருந்து அவங்களோட என்கொயரி ஆரம்பிப்பாங்க. அது அமெரிக்கா தான் பண்ணுவாங்க. அதாவது டைரக்டாக உக்ரைனோட ஃபீல்ட்ல இருந்தும் இத்தனை இத்தனை யூஎஸ் டாலர்ஸ் வந்திருக்கு, இதுக்கான கணக்கு எங்கே, இது எங்கே போயிருக்கு, எங்கேருந்து ஆயுதங்கள் வாங்குனீங்க, இந்த ஆயுதங்களோட ஸ்பெண்டிங் என்ன, இதில் எவ்வளோ ரிசர்வ் இருக்குது, இல்லை இதில் எவ்வளோ வேஸ்ட் ஆகியிருக்கு, இதை நீங்கள் என்ன விதத்துல எல்லாம் ஸ்பெண்ட் பண்ணீங்கன்னு சொல்லிட்டு எல்லா கணக்கும் உக்ரைன் கிட்ட கேட்கப்படும். அமெரிக்காவோட அதிகாரிகளும் முன்னாள் அதிகாரிகளும் இதுக்கு பதில் சொல்லணும். இது ஓவராலாக சுற்றி வளைச்சு எங்கே வரும்னா, உக்ரைனுக்கு அனுப்பப்பட்ட டாலர்ஸ்லேருந்து அவங்களோட பாக்கெட்டில் எடுத்து வச்சிருந்தாங்கல்ல அமெரிக்க அதிகாரிகள், அவங்க மாட்டுவாங்க. உக்ரைனுக்கு வந்த டாலர்ஸ்லேருந்து பொலிட்டீஷியன் லிஸ்ட்ல இருந்தவங்க எலைட் பொலிட்டீஷியன்ஸாக மாறி இருப்பாங்கல்ல, தன்னோட மகன்களையும் மகள்களையும் வெளிநாடுகளுக்கு அனுப்பி அங்கே செட்டில் பண்ணுறது. உக்ரைன் போரில் அப்பாவி உக்ரைனியர்கள் இறந்துட்டுக்கப்போ உக்ரைனோட அரசியல்வாதிகளோட மகன்களோ இல்லை அவங்களோட குடும்பத்தார்களோ ஐரோப்பிய யூனியனில் நல்லா என்ஜாய் பண்ணிட்டு இருந்தானு இவங்க எல்லாருமே இந்த லிஸ்ட்டில் மாட்டுவாங்க. இதே மாதிரி ஒரு சம்பவம் நம்ம இந்தியாவில் இல்லை நம்ம தமிழ்நாட்டில் நடந்ததுன்னு வைங்க, இதை விட ஒரு சிறப்பான சம்பவமாக இருக்கும். ஸோ இந்த வீடியோ பற்றி நூலகத்தில் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த யூஎஸ்ஐ ப்ரோக்ராம் பற்றி தனியாக ஒரு வீடியோ பார்க்கலாம். ஏன்னா அந்தளவுக்கு ஒரு பெரிய டாபிக் அது, அந்த அளவுக்கு அதில் அவ்வளோ ஸ்கேம் நடந்திருக்கு. உங்களுக்கு தனியாக ஒரு வீடியோ வேணால் தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இன்கேஸ் இதே மாதிரி ஒரு என்கொயரியானது இந்தியாவில் ஏற்படுத்தப்பட்டுச்சு, தமிழ்நாட்டில் ஏற்படுத்தப்பட்டுச்சுன்னா அது என்னென்ன மாதிரியான விளைவுகள் ஏற்படுத்துறதையும் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஸோ அடுத்த வீடியோ சந்திப்போம். அது ஒரு வந்து விடைபெறுவது உங்கள் ஆர்கே.